Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back RK Home Recipes.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஸ்ட்ரீட் ஃபுட்லேயே ரொம்ப ஃபேமஸான பெரியவங்கலேருந்து குழந்தைய வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற Egg Noodles எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த Egg நூடுல்ஸை கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா உதிரியாக அதே டேஸ்ட்டோட எப்படி பண்ணுறது நான் வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Egg Noodles பண்ணுறதுக்கு முதல்ல நூடுல்ஸை வேக வச்சுருவோம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இது நம்ம நூடுல்ஸ்க்கு கலருக்காக தான் சேர்க்குறோம். வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப், தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம நூடுல்ஸ் சேர்க்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க 100 கிராம் நூடுல்ஸை உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த நூடுல்ஸ் தண்ணிக்குள்ளே மூழ்கிற அளவு அமுக்கி விட்ருங்க. இந்த நூடுல்ஸோட குக்கிங் டைம் 15 மினிட்ஸ். ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மேலே இருக்கிறது கீழேயும் கீழே இருக்கிறது மேலேயும் வர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். இது இப்படியே வேகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ண வேண்டியது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம Egg Noodles பண்ணுறதுக்கு ஒரு 50 கிராம் முட்டைக்கோஸை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை தோலை உரித்து ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலாக ஒரு 2 முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 15 மினிட்ஸ் ஆச்சு. நம்ம போட்ட நூடுல்ஸ்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. இதில் இருக்க தண்ணியெல்லாம் ஸ்ட்ரைன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ரைனரில் ஊற்றிடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா ஸ்ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ Egg Noodles பண்ணுறதுக்கு ஒரு அகலமான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நம்ம வெட்டி வச்சுருக்க முட்டைக்கோஸை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். அதுக்காக அதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நூடுல்ஸில் சால்ட் சேர்த்து தான் வந்து அவிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விட்ருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்காக அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நம்ம போட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க எக்கை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ருங்க. இந்த Egg வந்து உதிரி உதிரியாக வரணும், அதுக்காக நல்லா வந்து இதை கலந்து விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கடைசியாக அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட எல்லா மசாலாவும் நல்லா குக் ஆகிறதுக்காக ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் நூடுல்ஸோட எல்லா சைடுமே மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 குழி கரண்டி அளவு குழம்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மட்டன் குழம்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சிக்கன் குழம்பு இல்லை எம்டி சால்னா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ண வீடியோஸ் தான். நீங்கள் பார்க்காத அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. நம்ம குழம்பு சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா 5 நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா உதிரி உதிரியாக அதே டேஸ்ட்டோட ஒரு சூப்பரான Egg Noodles ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணிடுங்க. இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்படியே போய் Subscribe பண்ணிட்டு வந்துடுங்க. நான் 1 செகண்ட் வெயிட் பண்ணுறேன். Subscribe பண்ணதுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். RK Home Recipesக்கு Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க, ஜாலியாக சமைங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Kavitha Rajkumar. Thank you for வாட்சிங்.